பெரும்பாடுள்ள ஸ்திரீ,
ஒரு பெரும்பாடு உள்ள ஒரு மகள்,
ஒரு பெரும்பாடுள்ள ஒரு மகன், அந்த மகனுக்கு பன்னிரண்டு வருஷமாய் பெரும் பாடு, அது ஒரு தீராத வியாதி, அது ஒரு தீராத சாபம்.
அந்த மகளுக்கு பன்னிரண்டு வருஷமாக வாழ்க்கையில பெரும் பாடு, தீராத வியாதி, தீராத சாபம். எவ்வளவுதான் பணம் போட்டு செலவழித்தாலும்
எவ்வளவுதான் அது பணம் செலவு பண்ண அந்த வியாதி போகல, அது வியாதியே போகவில்லை.
வியாதி போகவில்லை. சற்று இயேசு குறித்து கேள்விப்படுகிறார்கள்.
ஆனா இயேசு கிறிஸ்து பத்தி கேள்விப்படுறாங்க.
ஆனா ஏசப்பா ஆனா ஒரு நொடியிலே அந்த மகளை தொட்டு சுகமாக்குறார்.
ஆனா இயேசுவோ ஒரு நொடியிலே அந்த மகளை தொட்டு குணமாக்குறார்.
தன் வஸ்திரம் அந்த மகள் மேல படுகிறது.
இயேசு வஸ்திரம் மகமலப்படுகிறது.
இன்னைக்கு நாங்கள் அறிவிக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து,
நாங்க சொல்ற ஆண்டவரா இயேசு கிறிஸ்து, நீங்க நம்பினால்
நீங்கள் விசுவாசித்தா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பெரும் பாடுகள் மறையும்,
உன் வாழ்க்கையில பெரும் பாடுகள் மறையும், உன் பெரும் வியாதிகள் மறையும், உன் துக்கங்கள் மாறும்,
பெரும் வியாதிகள் மறையும், துக்கங்கள் மாறும், கவலை கண்ணீர்கள் மாறும்.
உன் கவலை கண்ணீரெல்லாம் மாறும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
மகளே, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி,
எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த சமுதாயம் உன்னை தள்ளினாலும் சரி,
இந்த சமுதாயம் உன்னை வெறுக்கலாம், உன் சொந்த கணவனை உன்னை புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம்,
உன் சொந்த கணவரை உன்னை புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம்,
சொந்த பந்தங்கள் உன்னை வெறுக்கலாம்,
சொந்த பந்தம் வெறுக்கலாம்,
உனக்கு ஒரு வியாதி என்று உன்னை தள்ளப்பட்ட சூழ்நிலை கிடக்கலாம்.
ஒரு வியாதியை சூழப்படுற கல் தள்ளப்பட்டிருக்கலாம்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
நாங்க அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்,
உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வல்லவரா இருக்கிறார்,
உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார்.
விடுவிக்க வல்லவரா இருக்கிறார்.
பிசாசின் பிடியா, சூனிய கட்டா, இயேசு நோக்கி கூப்பிடுங்கள்.
பிசாசின் பிடியில இருக்கியா? சூனிய கட்டில இருக்கிறாயா? இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார், இயேசு விடை தருவார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.